வணக்கம். தலைப்புச் செய்திகள். ரோஹித் சர்மா அதிரடி முடிவு. விஜய் ஹசாரே கோப்பையில் களமிறங்குகிறார். மும்பை அணி அறிவிப்பு. ஷர்துல் தாக்கூர் கேப்டனாக நியமனம். டிசம்பர் 24இல் முதல் போட்டி ஜெய்ப்பூரில் நடைபெறுகிறது. விஜய் ஹசாரே ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மும்பை அணிக்காக விளையாட உள்ளார் என்ற மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. வரும் டிசம்பர் 24ஆம் தேதி தொடங்க உள்ள 2025-26ஆம் ஆண்டிற்கான விஜய் ஹசாரே டிராஃபியில் மும்பை அணி தனது முதல் இரண்டு லீக் போட்டிகளில் விளையாட உள்ளது. இதில் இந்திய அணியின் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கேப்டனான ரோஹித் சர்மா பங்கேற்பார் என மும்பை கிரிக்கெட் சங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. குறிப்பாக டிசம்பர் 24ஆம் தேதி சிக்கிம் அணிக்கு எதிராகவும், டிசம்பர் 26ஆம் தேதி உத்தரகாண்ட் அணிக்கு எதிராகவும் ஜெய்ப்பூரில் நடைபெறும் போட்டிகளில் ரோஹித் சர்மா களமிறங்குகிறார். இத்தொடருக்கான மும்பை அணிக்கு வேகப்பந்து வீச்சாளர் ஷர்துல் தாக்கூர் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். அதேவேளையில் ஸ்ரேயாஸ் ஐயர், சூரியகுமார் யாதவ் மற்றும் சிவம் துபே ஆகியோர் அணியில் இடம்பெறவில்லை. நீண்ட இடைவேளைக்குப் பிறகு ரோஹித் சர்மா உள்ளூர் கிரிக்கெட்டில் மும்பை ஜெர்சியுடன் களமிறங்குவதைக் காண ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிய இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.